பார்க்க வேண்டும். உலகத்தில் சொல்வார்கள், ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே. உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதும் அழிவதும் பெண்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. கர்த்தரும் உங்கள் கையில் பெரிய பொறுப்பை உங்களை நம்பி கொடுத்திருக்கிறார். இதை உணர்ந்து வாழுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பம் உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வேத வசனத்தின்படி வாழுங்கள். கர்த்ததாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள்.